ரொம்ப நாள் கழிச்சு ஆந்திராவுக்கு வந்திருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிக்குது.
அண்ணா, கொஞ்சம் கிட்ட பண்ணானா.
கஸ்டமர், கஸ்டமர், ஃபர்ஸ்ட் வர வர வர. வலிச்சிட்டு வாரா, வலிச்சிட்டு வாரா, வலிச்சிட்டு அல்ல போச்சுடா, கல்ல போச்சுடா.
நீங்க சுத்த விடாதீங்க, மீன் சுத்த விடாதீங்க. கல்லுக்கு போயிட்டான்.
போச்சுடா.
கல்லுக்கு போயிடுச்சு மீன்.
எப்படின்னா திருப்பாதீங்க. அப்படியே அப்படியே அப்படியே. என்ன மாட்டிச்சுடா? நல்ல சைஸ். ஃபர்ஸ்ட் மீன் எனக்கு ரெண்டு.
பாத்ரூம் போயிட்டு அப்படியே வந்துட்டீங்களா எப்படி?
பாரு, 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 கஸ்டமர். சொல்லினே இருக்க மாதிரி வாய் கஸ்டம்பா.
ஏன்னா நான் சொல்ல வேணா வச்சா பாருங்க. இதான் பாத்ரூம் போயிட்டு கழுவிட்டு வரணும்.
சின்னதுதான். ரெண்டு மீன் போச்சு.
டேய் தமிழே, தமிழே, எடு, தமிழே.
உதறுது.
அவன் 600 ரூபா போட்டிருப்பான்.
உதறுது.
தமிழ், தமிழே.
ஏ, உதறுதுப்பா. பாரு. ஓடுறான் பாரு பிச்சின்னு. இரு, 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 மேலே வரட்டும், மேலே வரட்டும். மேலே வரட்டும், இருடா, மேலே வரட்டும். அப்போ பாருடா. போட்டு. ரெண்டு மீன் போனதுக்கப்புறம் மூணாவதா ஒருத்தர் வந்தாரு. பாய், ரெண்டு வாட்டி எனக்கு அடிச்சு விட்டுது பாய். தமிழ் பா, தமிழ் வந்து புடிச்சிட்டான்.
லேண்டிங் நெட்.
லேண்டிங் நெட் 100 ரூபா இருக்குது.
லேண்டிங்
லேண்டிங் நெட் மீன் வர மாதிரி.
லேண்டிங்.
அப்படியே போடு பாய், அப்படியே போடு பாய்.
இல்ல இல்ல, நீ போடு போடு.
போடு, பொம்மைலாம் கீழே விழாது, போடு.
லூஸ் பண்ணிட்டே போடு.
பாய், அது மேலே வா, மேலே வரட்ட, மேலே வரட்ட, இரு இரு.
மேல வந்து
இரு, கிட்ட வா, கிட்ட வரட்ட. ஆ, அவ்வளோதான், விடு விடு. சூப்பரு. வேறு ஒரே பொம்மையில் ரெண்டு மீன். சி,
ரெண்டு பொம்மையில ஒரு மீன்.
ரெண்டு பொம்மையில் ஒரு மீன்.
ஐயோ, ஆளு கொண்டு பிடிச்சாங்களே.
ஐயோ ஐயோ, பாடு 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 பாடு.
கொட்டிட்டு
Stop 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 stop. சப்பாட்டி.
வெளியே எடுங்க, வெளியே எடுங்க.
சீக்கிரம் தமிழ், தமிழ், சீக்கிரம்.
ஏன்னா பாப்பர்.
பாப்பர் பாப்பர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆப்பர் பிரச்சனை இல்ல. தமிழ் அங்க போ தமிழ்.
போட் கிட்ட போலாம்.
என்ன நீ அப்படியே போ, நீ கிட்ட போயிட்டு.
நீ ஸ்ட்ரைட்டா போ, போறோம்.
அப்பா, இது போடலையா லேண்டிங் நெட்டா?
வேணாம் வேணாம்.
வாயில தான் மாட்டிக்குது.
அப்படியே கிட்ட வா. படு, படு, படு.
நெட்டு போடு. நெட்டு சிக்கம் சிக்கம் போடு.
என்னப்பா நீ?
சிக்கமாயிடும், சிக்கம் போடு.
கண்ணில் குத்தி நிக்குது.
அதுல போடா, அந்த லேண்டிங் நெட்டா எடுக்கவே முடியலடா. இதோ வரேன்.
వీడియో కవర్ చేస్తున్నాడు చేప లాగినప్పుడు.
இவங்களை வீடியோ கவர் ஆச்சா?
வீடியோ வீடியோ இங்க பாரு, இவரை வீடியோ.
இதோ வரேன் வரேன். ஏய் தயவு
వీడియో
சைஸு.
அப்படியே போட்டு ஓட்டின மீன் கண்ணு காலி.
1 கிலோ 1.5 கிலோ இருக்கும். ஆ. மீன் எங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு பேர் அவரு.
நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுறாங்க.
ஏய் ஏய், இந்த பாடா ஏய்.
ஏய். ஐயோ, ஒரு கண்ணே காலி ஆச்சுப்பா.
கண்ணு வெளிய எடுத்துட்டியா?
வந்துடுச்சு, அங்கே பேர்.
மீன் மீன் எடுத்து டப்பால போட்டு.
Dadan fire.
Fire.
Dadan fire.
ஓடுறா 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 ஓடுறா, விடாத.
Simon Inspira. Inspira king.
வந்துட்டான் வந்துட்டான், வெளியே வந்துட்டான்.
எங்க இருக்கான் எங்க இருக்கான்?
தாதா வந்த 2 மாசமா ஒரே டீம் களை கட்டுது.
அவ்வளோதான், விடுங்க. ஆட்கள் தானே, அவ பொறுமையா விடுங்க, பொறுமையா பொறுமையா.
வீடியோ வீடியோ சக்சஸ் చేసాం. வீடியோ அண்ணா அண்ணா கவரா மீன் வருது.
எங்க வந்துச்சா? அந்த லேண்டிங் நெட் தான்ப்பா தொல்லையாகுது.
போடியா போடியா,
மேல வந்து
மேலே வெட்டு மேலே வெட்டு மேலே
கீழே போடு கீழே போடு, லேண்டிங் நட்டு கீழே போடு.
ஒரு ஒரு மேல மேல
மேலே வெட்டு மேலே வெட்டு, இரு.
சைடுல இருக்க ஊத்து பார்த்து.
இல்ல இல்ல பாய், நல்லா லாக் ஆயிடுச்சு.
Okay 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 okay.
Dadan fire.
Dadan fire.
என்னப்பா பாப்பர்ல அடிச்சாரு, சீட்டுக்குள்ள அடிச்சாரு தாதா.
தா தா தா.
அவ்வளவுதான், மேல் வா இழுத்து விடு. தமிழ தமிழ அந்த மேல இழுத்து விடுறா.
என்ன தமிழா தமிழா
உங்களுக்கு அரை மணி நேரம்.
ஐயோ இந்த மீன்லாம் யாரா என் ராட்ல மாட்டிச்சா என்ன ஆகும்னு தெரியலையே.
கொலகலா வள வளாதான் உங்க ராடு.
என்னங்க இது?
அது அஷ்டம் அஷ்டம் அஷ்டம். அட்ரா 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 அட்ரா. பாப்பர்ல மீன் அடிக்குது, ஆனால் பாப்பர் போட மாட்டீங்க.
பாப்பர் போடும்போது கிடைக்க மாட்டேதாரு.
காப்பர் போகும்போது நீங்கள் அடிக்காது. புட்றா புட்றா. மீன் அடிக்குது, அதில் போட்டு ட்ரை பண்ணிக்கிறேன்.
சாப்பாலா சாப்பாலா,
பாப்பா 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 தமிழ் தமிழ் ஜாவ் தமிழ் அந்த
பாப்பாலா பாப்பாலா.
பாப்பா.
பக்கம் போனல ராசிப்பா.
சிக்கன் போடு சிக்கன் போடு சிக்கன் போடு சிக்கன் போடியா சிக்கன் போடியா.
சிக்கமா சிக்கன்
பாய்
ஏய்
சிக்கன் போட்டால் சிக்கம் ஆகிடும்.
தமிழ் தான் ராசிக்காரன்.
அண்ணா ஸ்ட்ரைட் பண்ணா ஸ்ட்ரைட் பண்ணா போட.
தமிழ் நீ என்கிட்ட வாடா.
அப்படியே ராடடே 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 ராடடே. ஏய்
அது என்ன தெரியுமா, வெயிலால் போட்டு ஒட்டி இருக்காங்க.
ஐயோ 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 ஐயோ
பாப்பர்ல அடிக்கிறான்,
ஒண்ணுமே நம்ம
பாப்பர்ல வெளுத்து வாங்குறான். பாடு பாடு பாடு.
அடிக்கிறார்
பேக் டு பேக் அடிச்சுட்டே இருக்கு மீன்.
என்னை போட்டு அடிக்கிறாள்.
நல்லா சைஸ் ஆகுது பாய் பாப்பர்ல.
பாக்ஸில் போட்டிருக்கேன் மீன்.
இந்த பாப்பரை வச்சு சென்னையில் எத்தனை மீன் பிடிச்சேன். அப்போ கூட அந்த முள்ளை மாற்றவே மாட்டேன். என்ன பாய் முள்ளை மாற்றினேன் ராசி போய்டும்.
ஆமாம், இது அடிக்கும்.
ஐயோ பாய் முள்ளை மாற்ற கூடாது சொன்ன வச்சுக்கிச்சு பாய். இது ஒரு பாய் முள்ளு வச்சுக்கிச்சுடா. இதுமாரி நான் எப்படி நான் மீன் பிடிப்பேன்?
போடுங்க போடுங்க அப்படியே.
ஆமாம், அதுவும் எவ்வளோ தான் தாங்கும்.
ஐயோ கோபால், ஆடாத கோபால்.
வேணாம் கோபால், வேணாம் கோபால், கோபால். நீங்க வாங்கி தரலன்னா நான் வச்சுக்க முடியும். நீங்க என்ன வச்சுக்க முடியாது கோபால்.
ஏய், இந்த ரெண்டு முள்ள வச்சு மீன் பிடிக்கிறாரா? கடன் வாங்கி பாப்பர் போடுறோம். சொன்னா கேளுங்கப்பா, போடுங்கப்பா. இல்லப்பா, கடன் வாங்கி பாப்பர் போட்டு நான் ஆடிக்கிறேன்.
ஏன் பாப்பா போட்டுக்கிறேன்?
ஆமா, உன் பாப்பர் தான் அது.
அட
ஏய்!
உங்க அம்மால குட்டி எனக்கு பாடு.
பாய்.
பாப்பர் தானே.
தீப தீப தீப. ஓய்! ஏய், காலு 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 காலு. தூக்கி அப்படி போடாத தமிழா, உங்க மேல ஏறும். பாய் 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 பாய்.
ஐயோ, எங்க போச்சுன்னா
நாடை வச்சு இதை இழுக்க வேண்டியதானா? ஏன் வெயிட் பண்றேன்? தமிழே கொஞ்சம் உஷாரா இரு தமிழே, ராடுக்கு கீழே இருக்குது.
அதில் இது மூணாவது மீன். இதோட தமிழோட பாப்பர் இது. தமிழ் எனக்கு கடன் கொடுத்தாரு, மிக்க நன்றி தமிழ். அண்ணா, ஆள்கோலை இருக்கா? ஆல்கோ பாப்பர், ஆல்கோ பாப்பர் இருக்கான்னு.
ஒரு பக்கம் கூட காணுமே.
ஆ புத்தா
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. தமிழ் ஃபர்ஸ்ட் மீன்.
ஃபைட்டிங். ஆன்ல இருக்கணும் தம்பி.
ஆமா.
வந்துட்டார் வந்துட்டார், தாதா வந்துட்டார், பயப்படாம எடு. நல்லா ஓட விட்டு எடு.
ஓ, பைலாம் ஓப்பன் பண்ணி விட்றா, ஓட்டான் டெல்லி வரைக்கும்.
வலையா வலையா வலையா
ஆங்கார் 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 ஆங்கார்.
நல்லா மேலே விட்டு பாய், மேலே விட்டு பாய். சின்ன மீன் தான், சின்ன மீன் தான், ஒன்றும் இல்லை. ஏய் நல்லா போட்டுக்கிச்சு பாய், கையை தூக்கிடலாம்.
ஏய், ஆயில போய் நல்லா போட்டுக்கிறாரு அவரு.
ஏய் லீடர் பிடிச்சி டப்புன்னு தூக்கு, லீடர் லாக் ஆகிட போகுது.
ஏய், பைலாம் ஓப்பன் பண்ணி விட்றா, அது லாகாயிடும்.
கீழே போடு, கீழே போடு, கீழே போடு முதல்ல.
ஒரு மீனுக்கு 3 பேர் சண்டை போட்டுங்கிறோம். தமிழா கொஞ்ச நேரம் அதை விட்டு சண்டை போட்டுனாரு.
கேக்குதா?
எத்தனை பாருக்குதுப்பா, புத்திச்சுப்பா. ஏய் ஐயோ, ஏ பாய், வெளியே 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 போகலாம், வெளியே போகலாம்.
அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் வெளியே.
ஆ ஆ வெளியே வேணாம். ஐயோ, எத்தனை பாருப்பா. ஐயோ பாய், எத்தனை பாறை தெரியுமா? கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 6-7 இருக்கும்.
போடா தம்பி, போடா தம்பி. ஏய், பாரு, பாரு, பாய் வச்சு பாரு. லா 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 லா. அப்படியே
அந்த அச்சோன கல்லுல புந்துச்சு. அச்சோன கல்லுல.
வா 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 வா. ராடு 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 பார்த்து, ராடு பார்த்து, ராடு பார்த்து. ஏய்! அண்ணையா, ஓட்டுற மீன் ஓட்டுறான், கல்லுக்கிட்ட போகாத, வெளியே வந்துரு. ஆ பாய், அப்புறம் தள்ளுடா தள்ளுடா தள்ளுடா.
பொரியல் இருக்குதுலயே மிகப்பெரிய சைஸ்.
ஏய்
பாருங்க.
ஏய், அவரு ஒன்று பாரு, அவர் கிட்ட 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 வா. எவ்வளோ பெருசு! என்ன மீன் அது?
ஏதோ வந்து தப்பின்னு வந்ததுண்ணே.
வா, ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன மீன்.
இதான் ஃபிஷிங் ஆர்மியோட முதல் சக்சஸ்.
First catches.
போடு போடு.
சார் பாய் பாய்.
கல்லு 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 கல்லு. వాళ్ళ పని వాళ్ళు చేస్తారు, మన పని మనం చేసుకుంటాం. இதுதான் தெரியுது.
தமிழ் தமிழ்
போடுங்க.
வெளியே வந்துட்டான்ல.
சாப்பிடுவா.
தாக்குங்கள் தாதா.
தாதாக்கும் இன்னைக்கு பாலாஜிக்கும் இன்னைக்கு பயங்கர போட்டியில நடந்துட்டு இருக்கு நிலவரம்.
வேட்டை பாரதா பாரதா, அப்படியே மேலா போறாரு.
பாய் அப்படியே தூக்குங்க.
ஏ சைஸ் சைஸ் பாய்.
பாய் முன்னாடி வா பாய். ஏன் பாய்?
ஒரு கிலோ மீனை தூக்கி கீழே போட பாத்தியா பாய்?
1 கிலோவா? 1.5 கிலோ இருக்கு மீன்.
1.5 கிலோவா 1 கிலோவா?
1.5 கிலோ.
பல்லு பல லட்சம் போகும்னு சொன்னாங்க. இப்படி காட்டு பாய், பாய் பாய், இப்படி காட்டு பாய். செம்ம சைஸு.
இவரே அப்படி முத்தம் கொடுக்குறாரு.
என்ன பாய் சொல்கிறத? தமிழ் காட்சி போகிற எங்கே வந்துச்சு? ரெண்டு மூணு இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது,
பொறுமையா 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 பொறுமையா.
ரெண்டு மூணு இருக்குது மீன்.
ஏன் இவ்வளவு அடிக்குது? ஏய் இங்க வந்து அடிச்சதா?
ஆ ஏன்டா ஓட வர்ற?
குட்டி தான், சின்ன சின்ன 70.
10 மணி சுற்றி தூக்கி போடுறா, டைம் ஆகுது.
ஆ அடி அடிக்கிறான் பாரு.
தப்பட பட. ஐயோ, அடுத்து பாய் அடி. என்ன பாய் போச்சா? ஆஹா, மீன் நிற்கிது. தூக்கி தூக்கி போடு, தூக்கி போடு.
மீனை நேத்து பிடிச்சேன் பாலாஜி.
மீனை முதல்ல மேலே வரட்டடா. மீன் மேலே வரல.
மீனை வலிக்குது உள்ள நல்லா. 70 வேற. பவுலுக்கு பவுலுக்கு பவுலுக்கு.
ஐயோ.
இல்லை இல்லை என்ன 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 என்ன?
ஐயோ. ஓ, எங்க எங்க மீன் எங்க?
பவுலுக்கு அதான் பொறுமையா விட்டேன்.
ஓ, அரை மணி நேரம் உட்காந்து வேலை செய்.
அதில் போட்டாலே அதான் தொல்லை.
அது நேரத்துக்கு பாத்தியா, அது வாயில இருக்கிற ஊக்கு எடுத்து நான் போட்டு.
இங்க ஆச்சுங்க.
தப்படு, தப்படு, தப்படு. ஐயோ, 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 விட்டுச்சுடா விட்டுச்சுடா. இருக்கு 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 இருக்கு.
வலி வலி வலி. பாப்பர் தானே?
ஆமா,
தம்பி தம்பி தம்பி, எடு எடு.
பாப்பர் தான், பாப்பர் தான். வெளியே வரலாம் அவனை.
அதுவும் எவ்வளவு விட்டு போட்டாங்க.
நான் அதுக்கு தான் ஒட்டி ஒட்டி போட்டு போடு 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 போடு. எது கிட்ட வந்துச்சு, போடு
மீன் இருக்குது, மீன் இருக்குது, போடுங்க.
போடு. சைஸ் மீன் சைஸு மீன் சைஸு.
சைஸ் என்ன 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 பொறுமை.
தூக்கியா தூக்கியா மீனை.
நல்லா தான் மாட்டிக்குது.
ஓ
பாத்து பாத்து ராடா பார்த்து போடுங்க, ராடா பார்த்து போடுங்க. என்ன குட்டிங்களே?
மாப்பிளே
மாப்பிளே, நீ பாப்பர்ல விளையாடுதுப்பா மீன்.
கொஞ்சம் ஏதோ வந்துச்சு.
என்ன பேரு? பாலாஜா? பாலாஜி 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 ராவ்.
இரு, அஞ்சாவது மீன்
அண்ணன் புளி முட்டாய் நானே. நான் எத்தனை மீன்? நாலு மீனா?
பாப்பர்ல வச்சது. நீ 120.
ஆ, நாலு.
ம்.
வாய்ஸ் வாய்ஸ் இல்லையா? Voice voice.
Fire on fire.
வெளியே வந்து வெளியே வந்து பொறுமையா
இலு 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 இலு
இல்ல ஆ ஓ ஆ.
இலு. பெருசு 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 மீன்.
600வா சாப்பிட்நூறா தாதா?
பெருமீனு பெருமீனா.
நான் நல்லா லேண்டிங் நட்டு.
பெரிய மீனா பெரிய மீன். ஐயோ, ஊத்து போறியா?
பாய் கொடுவா பாய்.
ஏ பாரு பாய், பாரு பாய், தூக்கு பாய் அவனை, தூக்கு போடு பாய் அவனை.
பாரு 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 பாரு, நல்ல சைஸ். ஏய்
கொடுக்குறது எல்லாமே பார்க்கணும்.
அண்ணா.
షిప్ వస్తా ఉంది, సెక్యూరిటీ ప్రాబ్లం. కప్పలు కప్పలు ఉంది.
யாரு பண்ண வேலை?
முள்ளு கீழே போட்டு.
அண்ணா பாலாஜனே, இன்னைக்கு ஆந்திரா கிருஷ்ணாப்பட்டினத்துல வந்து இவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம். இன்னும் அந்த மீன் ஐஸ்ல இருக்கு பாருங்க.